இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும், அதே மாதிரி எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், யார் யார்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய சுய த தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ராசி என்பவர்களுடைய இயல்பு எப்படி இருக்குன்னா, தன்னுடைய அதிகார தோரணையால் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சில இடத்துல செயல்படுவாங்க. ஆனால் இறுதியில் பார்த்தீங்களா அவங்க என்ன நினச்சாங்களோ அதை தான் ஜெயித்து காட்டக்கூடியவங்களாம் அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள்லையோ அல்லது நண்பர்கள்லையோ நீங்கள் நிறைய பேர்த்த அந்த சிம்மராசி என்பர்களை பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய குணங்களும் இப்படி தான் இருந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் செவ்வாய் கேது, கலஸ்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ரகம் அடைந்திருக்கிறார். அதே நேரத்தில் ராகுவும் கலஸ்திரஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் சூரியன், புதன் வக்ரகம் அடைந்திருக்கிறார். கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு வேகம் வரும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இதெல்லாம் தடைப்பட்டு வந்துச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு சாதனை படிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த உதவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வரலாம், மன நிம்மதி கிடைக்குமே அப்படின்னு ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க.
ஆன்மீகத்தின் மீது கொஞ்சம் நாட்டம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். பணியாளர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சின் மூலிமா நிறைய வாடிக்கையாளர்களை இந்த காலகட்டத்தில் கவர்ந்து இழுப்பீங்க. அதனால் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த சிம்மராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நேர்மையாக செயல்படுவீங்க. உங்களுடைய நேர்மைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மேலதிகாரியோட பாராட்டு, மேலதிகாரியோட நன்மதிப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த சிம்மராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் வலம் வர போகிறீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதற்கான முயற்சி பண்ணுங்க. வருகின்ற நாட்களில் திருமணமே கைகூடி வரும். எல்லா வகையிலும் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. மா கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கூட சரியாகி, அந்த மனம் வருந்துற மாதிரி இருந்த நிகழ்வெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்திலேயே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல ஒரு சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை பார்த்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனம் ஆறுதல் அடையும். பிள்ளைங்களுடைய ஒவ்வொரு செய்கைகளையும் பார்த்து மனம் ரணகலமாக இருந்தால் கூட அந்த நேரத்தில் அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து உங்களுடைய மனது ரொம்ப லேசாகும். நண்பர்கள் மூலிமா நடக்க வேண்டிய ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக நடக்கும். அதனால் ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தேவையான உதவி எல்லாமே இந்த காலகட்டத்தில் கரெக்டான சமயத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கரெக்டாக முடியும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போதோ அல்லது புதிய ஒப்பந்தத்தில் ஏதாவது இன்னல்கள் இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது நல்லது. உங்களுடைய கடின உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு வெற்றி இதெல்லாம் கிடைக்கும். சிறு சிக்கல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது பிரச்சனை இருக்கா, வெள்ளங்க இருக்கா அப்படின்னு அலசி ஆராயிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உழைப்புக்கான ஊதியம் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக கிடைக்கும். உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இறங்குவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த சிம்மராசி கலைஞர்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கோபம் டக்கு டக்குன்னு வந்துடும். அநீதியை பார்த்த உடனே எங்கேருந்து தான் உங்களுக்கு அப்படி ஒரு கோபம் வருமே தெரியல, அப்படி ஒரு கோபம் வந்துடும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்களே எதிர்பாராமல் ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு நெடுநாளாக நமக்கு இந்த பதவி உயர்வு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தால் அந்த பதவி உயர்வெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் லட்சியம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். மனதுக்கு பிடிச்ச ஒரு நல்ல சம்பவமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக இருக்கணும். அவசரம் காட்டினீங்க, கோபம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் அந்த கல்வியில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆசிரியரும் சரி பெற்றோரும் சரி உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. ஏதாவது டவுட்டு அப்படின்னா கூட உடனடியாக உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை கிளியர் பண்ணிடுவாங்க. சக மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதனை உள்ள மாணவராக இந்த சிம்மராசி மாணவர்கள் வலம் வருவீங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா பிரதோஷ வேளையில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த சிம்மராசி அன்பர்கள் கடைபிடித்துட்டு வாங்க. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் கூட சரியாகும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த சிம்மராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப வேகமும் விவேகமும் தேவைப்படக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படிம்பாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு போராட்டத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய போராட்டங்கள் இருக்கும். அந்த போராட்டத்தெல்லாம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஜென்ம ராசிக்குள்ள மோட்சகாரகன் கேதுவும் ஜூலை முப்பது வரை செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால இது நாள் வரையிலும் இருந்த குழப்பங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். எதுலேயுமே ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையாக இறங்குவீங்க. வருகின்ற நாட்கள் இந்த இழுபறியாக இருந்த விஷயம் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த மகம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஜூலை இருபத்தி ஏழு வரை பார்த்திங்கன்னா சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ரொம்ப யோகமான நாட்களாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய சேமிப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கரையக்கூடிய சூழல் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் புதிதாக ஏதாவது முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய முதலீடு இந்த காலகட்டத்தில் வேண்டாம். குறைந்த முதலீடு போட்டு எந்த ஒரு தொழிலையும் தொடங்குங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய கௌரவத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா ஆடி மாதத்தில் நிறைய போராட்டங்கள் உங்களுக்கு வரும். அப்படி போராட்டங்கள் வந்தால் கூட வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. விரயஸ்தானம் பன்னிரெண்டாம் இடத்துல ராசிநாதன் சஞ்சரிக்கிறதுனால பல வழியிலையும் உங்களுக்கு செலவுகள் வரும். செலவுக்கேற்ற வருமானமும் ஓரளவுக்கு கிடைத்தாலும் கூட அதற்காக செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன், சூரியனை வழிபடுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.